Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, தள்ளுவண்டி கடையில் கிடைக்கிற மாதிரியான ஒரு kaara chutney. எத்தனையோ விதமான chutney செஞ்சாலும் தள்ளுவண்டி கடைக்குன்னு ஒரு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த chutney recipe எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் ஒரு 5 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 8 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஒரு தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிடுங்க. கொர கொரன்னு அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட தேவை கிடையாது. தக்காளியில் இருக்கிற தண்ணியிலே நம்ம அரைச்சிடலாம். நல்லெண்ணெய் நான் விட்டுருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு உளுந்தம் பருப்பு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை போட்டுக்கோங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும் chutney. ஒரு இட்லி 2 இட்லி சாப்பிட்ற பிள்ளைங்க குழந்தைங்க ஒரு 3 இட்லி 4 இட்லி தாராளமாகவே சாப்பிடுவாங்க. காரமும் அதிகம் இருக்காது. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது இது தோசையோடு சாப்பிட்றப்போ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தண்ணி சேர்க்க தேவை கிடையாது, இதே போதும். நல்லா கலந்து கொடுத்துருங்க. கொதிக்கட்டும். அந்த பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். ஒன்று 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதித்த உடனே எண்ணெய் கொஞ்சம் லேசாக பிரிஞ்சு வரும். அதுதான் பதம். பச்சை வாசனையும் போயிடும். எல்லாமே நம்ம பச்சையாக சேர்த்துருக்கனால பச்சை வாசனையும் போயிடும். இந்த அளவுக்கு வந்த உடனே எடுத்து வச்சுருங்க. அருமையான ரோட்டுக்கடை kaara chutney தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.